இறந்தவர் கண்கள் தானம். லாஸ்பேட்டையில் இறந்த முதியவர் கண்கள் அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. புதுச்சேரி லாஸ்பேட்டை அரசு ஊழியர் குடியிருப்பை சேர்ந்தவர் ராமசாமி, வயது 70. இவர் நேற்று மதியம் 1 மணி அளவில் உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்தார். இதையடுத்து அவரது மனைவி செல்வி, மகன்கள் மோகன், ஜெகநாதன், மகள் புவனேஸ்வரி அருண் பிரசாத் மற்றும் குடும்பத்தினர் ராமசாமியின் கண்களை தானம் செய்ய முன்வந்தனர். அதன்படி Indian Red Cross Society Puducherry கிளை நிர்வாக குழு உறுப்பினர் ஐயனார் ஏற்பாட்டில் அரவிந்த் கண் மருத்துவமனை டாக்டர் அபூர்வா தலைமையிலான குழுவினர் இறந்தவரின் கருவிழிகளை தானமாக பெற்றனர். அரவிந்த் கண் மருத்துவமனை குழுவினர் கருவிழிகளை தானம் செய்த குடும்பத்தினர் ஏற்பாடு செய்த Indian Red Cross Society Puducherry கிளை நிர்வாக குழு உறுப்பினர் ஐயனார், ஆயுட்கள உறுப்பினர் கந்தசாமி, ஆறுமுகம், சுகாதார உதவியாளர் ஜவஹர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து பாராட்டு சான்றிதழ் வழங்கினர்.
நான்கு நபர்களுக்கு பார்வை கிடைக்கும். அந்த பார்வை கிடைக்கும் உதவும் விதமாக தான் ரெட் கிராஸ்லேருந்து நாங்கள்லாம் வந்திருக்கோம். மேடம், இந்த அபூர்வா மேடம் அரவிந்த் மருத்துவமனையில் வந்து வீட்டுக்கே வந்திருக்காங்க. அதிக விழிப்புணர்வு தேவையில்லைனாலும், ஏன்னா மருத்துவம் சார்ந்த குடும்பமாக இருந்தாலும் அதிக விழிப்புணர்வு தேவையில்லை. அந்த விழிப்புணர்வு இருந்ததன் காரணத்தினால தான் சரியான நேரத்தில் கொடுக்க வந்தீங்க. அந்த இறந்த ஒரு 6 மணி நேரத்தில் கண்களை தானமாக கொடுத்தனால நான்கு பேருக்கு பார்வை கிடைக்கும். அந்த நாலு பேருக்கு பார்வை கொடுத்தது உதவியதுக்கு எங்கள் நான் சார்ந்த பன்னாட்டு மனித உரிமை சார்பாகவும் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.